கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு பகுதி ஒன் அறிமுகம் மற்றும் கவலையின் இயல்பு, Introduction and nature of worry. வணக்கம் என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த முக்கியமான விழிப்புணர்வு வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய காலகட்டத்துல நம்ம எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய எதிரி எது தெரியுமா? அது வேற ஒண்ணும் இல்ல, கவலை. பணம் இருந்தா ஒரு கவலை, இல்லனா ஒரு கவலை. நோய் வந்தா கவலை, நோய் வராமலேயே வந்துருமோன்னு கவலை. இப்படி ஏதோ ஒரு பயத்திலையும் கவலையிலையும் தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தொம்பது நிமிஷம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போற நேரமா இருக்க போகுது. அத அதனால தயவு செஞ்சு உங்களோட மத்த வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு முழு கவனத்தையும் இங்க கொடுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஸ்ரீ பகவத்தையா எழுதிய கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற புத்தகத்தோட சாராம்சம். இதுல இருக்கிற விஷயங்கள் வெறும் நம்பிக்கை சார்ந்ததோ அல்லது பக்தி சார்ந்ததோ கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிற அறிவியல் பூர்வமான உண்மை. முதல்ல ஒரு ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்கிறேன். பிரச்சனைனா என்ன? கவலைனா என்ன? ரெண்டும் ஒன்னா? நம்மள பலரும் நினைச்சிட்டு இருக்கோம், பிரச்சனை வந்தா கவலை வரத்தான் செய்யும்னு. ஆனா உண்மை அதுவல்ல. கடலையும் அலையையும் பிரிக்க முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையையும் பிரச்சனைகளையும் பிரிக்க முடியாது. ஆனா அந்த பிரச்சனைகளால உண்டாகிற மனத்துயரம் இருக்கு பாத்தீங்களா, அதை நம்மால நிச்சயமா பிரிக்க முடியும். இதை விளக்க ஒரு சின்ன கதை சொல்றேன், நல்லா கவனிங்க. ஒரு விவசாயி வயல்ல உழுதுகிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு கவலை. தன்னோட வயசான மாடுகளை வித்துட்டு புது மாடு வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா கேக்குறவங்க எல்லாம் ரொம்ப குறைச்சலான விலைக்கு கேக்குறாங்க. அந்த நேரத்துல அந்த பக்கமா போன ஒரு வழிப்போக்கர் விவசாயி கிட்ட, ஐயா, இந்த வழியா போனா சந்தைக்கு போகலாமா வழி கேக்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி கோபமா, அதெல்லாம் வந்து கட்டுப்படியாகாது போயான்னு கத்துறாரு. வழிப்போக்கருக்கு ஒன்னும் புரியல. இவருக்கு காது கேட்கல போலன்னு நினைச்சிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல விவசாயியோட மனைவி சாப்பாடு கொண்டு வராங்க. அவங்களுக்கும் ஒரு கவலை, தான் என்ன சமைச்சாலும் புருஷன் ருசியா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறாருன்னு. அன்னைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, எங்க சாப்பாடு எப்படி இருக்கு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. விவசாயி சாப்பிட்டு முடிச்சதும் அந்த வழிப்போக்கனை நினைச்சுக்கிட்டு, அவன் விலைய குறைச்சு கேக்குறான், அதெல்லாம் கட்டுப்படியாகாதுன்னு சொல்லிட்டேன்னு தனக்குத்தானே பேசிக்கிறாரு. உடனே மனைவிக்கு கோபம் வந்துடுது. நீர் என்னைக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீரா? சண்டைய போட்டுட்டு போயிடுறாங்க. வீட்டு வாசல்ல அவங்க பொண்ணு உட்கார்ந்திருக்கா. அவளுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கேன்னு கவலை. அம்மா கோபமா வர்றதை பார்த்துட்டு, என்னம்மா ஆச்சுன்னு கேக்குறா. அம்மா சொல்றாங்க, உங்க அப்பா கிட்ட சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டா நல்லாவே இல்லைன்னு சொல்றாருன்னு. உடனே அந்த பொண்ணு, இப்படியே வர்ற மாப்பிள்ளையெல்லாம் தேய.
எல்லாம் நல்லா இல்லைன்னு தள்ளிக்கிட்டே போனா எனக்கு எப்பதான் கல்யாணம் ஆகுறதுன்னு அழுதுகிட்டே கேக்குறா. இங்க பாருங்க, நடந்த விஷயம் ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கவலைய வச்சு அந்த சம்பவத்தை வேற வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்கோ அப்படித்தான் வெளி உலகத்தை பாக்குறோம். பிரச்சனை வெளியில இல்ல, நம்ம மனசுல தான் இருக்கு. பகுதி ரெண்டு, கனவு பொருளும் நனவு பொருளும். Dream object versus real object. நம்ம மனசு எப்படி நம்மளை ஏமாத்துதுன்னு தெரிஞ்சுக்க நாம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒன்னு நனவு பொருள், ரியல் ஆப்ஜெக்ட். இன்னொன்னு கனவு பொருள், ட்ரீம் ஆப்ஜெக்ட். நனவு பொருள்னா என்ன? யதார்த்தமா முன்னாடி இருக்கிற விஷயம். உதாரணத்துக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இது ஒரு உண்மை. இது நனவு பொருள். இதுக்கு என்ன பண்ணணும்? டாக்டர் கிட்ட போகணும், மருந்து சாப்பிடணும். இது சரியான தீர்வு. ஆனா கனவு பொருள்னா என்ன? உங்களுக்கு நோய் வந்த உடனே உங்க மனசு சும்மா இருக்காது. ஐயோ, இந்த நோய் குணமாகலனா என்ன பண்றது? ஒருவேளை நான் செத்து போயிட்டா என் குடும்பம் என்ன ஆகும்? அப்படின்னு இல்லாத ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி பயமுறுத்தும் பாத்தீங்களா? இதுதான் கனவு பொருள். இன்னொரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, வீட்ல இருந்து ஃபோன் வருது, அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு. நீங்க உடனே வீட்டுக்கு கிளம்புறீங்க. உங்க உடம்பு தான் பஸ்ல போயிட்டு இருக்கும். ஆனா உங்க மனசு அது வீட்டுக்கு முன்னாடியே போயிடும். அங்கே அப்பா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் டாக்டர் கிடைக்காத மாதிரியும் கற்பனை பண்ணி ஒரு சினிமாட்டிக் காட்சியை ஓடவிடும். இதனால உங்களுக்கு பதட்டம் அதிகமாகும். ஆனா நீங்க வீட்டுக்கு போய் பார்த்தா அப்பா மாத்திரை போட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருப்பாருங்க. நமக்கு துன்பத்தை கொடுத்தது எது? அப்பாக்கு உடம்பு சரியில்லாததுங்கிற உண்மை குறைவான துன்பத்தை தான் தந்தது. ஆனா ஏதோ ஆகிடுச்சோங்கிற நம்ம மனசோட கற்பனை, கனவு பொருளன் தான் நமக்கு தாங்க முடியாத வேதனையை கொடுத்தது. நம்ம வாழ்க்கையில தொண்ணூறு சதவீத கவலைகள் இப்படி நடக்காத விஷயத்த நினைச்சு பயப்படுறதுனால தான் வருது. நிஜத்தை கையாள்வது ஈஸி. ஆனா இந்த நிழலை, கற்பனையை கையாள்வதுதான் கஷ்டம். இந்த கனவு பொருளை, அதாவது இந்த தேவையற்ற கற்பனையை நிறுத்த முடியுமா? முடியாது. நிழலை எப்படி அழிக்க முடியாதோ அதே மாதிரி மனசு உருவாக்குற எண்ணங்களையும் அழிக்க முடியாது. நிழலை அழிக்கணும்னா இருட்டு அறைக்குள்ள போனா நிழல் போயிடும். ஆனா வெளிச்சத்துக்கு வந்தா திரும்ப வந்துடும். அதே மாதிரிதான் மனசும். அப்போ இதுக்கு என்னதான் வழி? நிழலை நிழல்னு புரிஞ்சுக்கிறது தான் வழி. கானல் நீரை பார்த்து தண்ணின்னு ஏமாறாம அது வெறும் கானல் நீர் தான்னு புரிஞ்சுக்கிட்டு கடந்து போறோம் இல்லையா? அதே மாதிரி மனசுல வர்ற பயமுறுத்துற எண்ணங்களை இது வெறும் மனசோட கற்பனை, இது நிஜம் இல்லைன்னு புரிஞ்சுக்கொள்றது தான் முதல் படி. பகுதி மூணு, துன்பத்தின் ஆணிவேர் மறுதலித்தல். The root cause, resistance. சரி, பிரச்சனை வெளியில இல்ல, மனசுல தான்னு பார்த்துட்டோம். இப்போ அந்த மனத்துயரத்தோட ஆணிவேர், ரூட் காஸ் என்னன்னு தோண்டி பார்க்க போறோம். ஒரு ஸ்வெட்டர் பின்னும்போது அதோட ஒரு நூலை புடிச்சு இழுத்தா மொத்த ஸ்வெட்டரும் பிரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி கவலையோட ஆணிவேரை புடிச்சிட்டா மொத்த கவலையும் காணாம போயிடும். அந்த ஆணிவேர் என்ன தெரியுமா?
ஒரே ஒரு வார்த்தை, மறுதலிப்பு, தக்கியவாது, ரெசிஸ்டன்ஸ். அதாவது மந்தைய நடந்த ஒரு விஷயம் அப்படி நடந்திருக்க கூடாதுன்னு நம்ம மனசு அடம் பிடிக்குது பாருங்க, அதுதான் மறுதலிப்பு. உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு விலை உயர்ந்த பொருள் உடைஞ்சு போச்சுன்னு வைங்க. அது உடைஞ்சது ஒரு நிஜம், நடந்து முடிஞ்ச விஷயம். ஆனா உங்க மனசு என்ன சொல்லும்? ஐயோ, இது உடையக்கூடாது, இது ஏன் உடைஞ்சது, நான் எவ்ளோ ஆசையா வாங்கினேன் அப்படின்னு அந்த உண்மையை எதிர்த்து போராடும் இருப்பதை இல்லாமல் ஆக்க நினைக்கும் இந்த மனப்போராட்டம் தான் துன்பம். நடந்து முடிஞ்ச விஷயத்தை யாராலையாவது மாத்த முடியுமா? முடியாது. ஆனா நம்ம புத்திசாலி மனசு அந்த முடிஞ்சு போன விஷயத்தை மாத்தணும்னு துடிக்குது. இதனால மனசுக்குள்ள ஒரு உராய்வு, ஃப்ரிக்ஷன் உண்டாகுது. அந்த உராய்வு தான் வலி அல்லது துன்பம். நமக்கு பிடிச்சது நடந்தா சந்தோஷப்படுறோம், பிடிக்காதது நடந்தா துக்கப்படுறோம். எனக்கு துன்பம் வேண்டாம்னு சொல்றதும் எனக்கு இன்பம் தான் வேணும்னு சொல்றதும் ஒண்ணுதான். இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வரோம். சார், அப்போ கவலை வந்தா நான் என்ன பண்ணணும்? கவலைப்படாம இருக்கணுமா நீங்க கேட்கலாம். இங்கதான் நாம ஒரு பெரிய தப்பு பண்றோம். எனக்கு கவலை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அதுவும் ஒரு மறுதலிப்பு தான். கவலைங்கிறது இப்போ இருக்கிற யதார்த்தம். எனக்கு கவலை வேண்டாம்னு சொல்றது அந்த யதார்த்தத்தை எதிர்க்கிறது மாதிரி. எப்போ நீங்க எனக்கு பயம் வேண்டாம், கவலை வேண்டாம்னு போராடுறீங்களோ, அப்போ அந்த பயமும் கவலையும் இன்னும் பெருசாகும். நெருப்பத் தொட்டா சுடும், அது நெருப்போட இயல்பு. அதே மாதிரி சில சூழ்நிலைகள்ல மனசு வலிக்கும், அது மனசோட இயல்பு. நெருப்ப தொட்டுட்டு சுடக்கூடாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? முட்டாள்தனமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் கஷ்டம் வரும்போது வலி இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதும். பகுதி நாலு, மனதின் இயக்கம், அடிமனதின் ரகசியம், மெக்கானிசம் ஆஃப் the mind. நம்ம மனசோட செயல்பாட்டை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க அதை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்னு வெளிமனம், கான்ஷியஸ் மைண்ட். இன்னொன்னு அடிமனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். அடிமனம்ங்கிறது நம்மளோட சுபாவம், நேச்சர். வெளிமனம்ங்கிறது நம்மளோட அறிவு. நீங்க ஒரு விஷயத்த அறிவால புரிஞ்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு பண்ண, நான் இனிமே கோபப்படவே மாட்டேன்னு வெளிமனதால முடிவு எடுக்கிறீங்க. ஆனா யாராவது உங்களை சீண்டினா அடுத்த நிமிஷமே கோபம் வருதா இல்லையா? உங்களுக்கே தெரியாம கோபம் வந்துடுது. கோபம் வந்த பிறகுதான் ஐயோ நான் கோபப்பட்டுட்டேனேன்னு வருத்தப்படுறீங்க. ஏன் இப்படி நடக்குது? ஏன்னா கோபம்ங்கிறது உங்க அடிமனத்தோட சுபாவம். அது உங்க கட்டுப்பாட்டுல இல்ல, அது தானா வெளிப்படும். இன்வாலன்ட்ரி. வெளிமனம் ஒரு தபால்காரர் மாதிரி வெளியில நடக்கிற விஷயத்த செய்தியா அடிமனசுக்கு கொண்டு போகுது. அடிமனம் அந்த செய்திக்கு ஏத்த மாதிரி ரியாக்ஷன் ரியாக்ஷன் கொடுக்குது. ஒரு கப்பல் பயணி கதை ஒண்ணு இருக்கு. அவர் ஒரு ஊருக்கு போறாரு. அங்கே ஒரு பெரிய கட்டிடத்துக்கு போறாரு. அங்க இருக்கிறவங்க அவரை ராஜ மரியாதை பண்ணி சாப்பாடு போடுறாங்க. அவர் சந்தோஷமா சாப்பிடுறாரு. அப்புறம் அவங்க பணம் கேக்குறாங்க. பணம் கொடுக்காததால அவரை அடிச்சு விரட்டுறாங்க. அப்பதான் தெரியுது அது அரண்மனை இல்ல, ஹோட்டல்னு. அதே பயணி இன்னொரு ஊருக்கு போறாரு. அங்க ஒரு நிஜமான அரண்மனைக்கு போறாரு. அங்கேயும் அவருக்கு மரியாதை நடக்குது. ஆனா அவருக்கு உள்ளுக்குள்ள பயம். இவனும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் காசு கேட்டு அடிப்பானோ, பயந்துகிட்டே சாப்பிடுறார். நிஜமான உபசரிப்பு கிடைச்சும் அவரால சந்தோஷப்பட முடியல. ஏன்? ஏன்னா அவர் மனசுல இதுவும் ஹோட்டலா இருக்குமோங்கிற சந்தேகத்தை வெளிமனம் அடிமனசுக்கு அனுப்பிடுச்சு. அதனால அடிமனம் பயம்ங்கிற உணர்வை வெளிப்படுத்துது. நாம நம்ம அடிமனசுக்கு என்ன தகவலை கொடுக்கிறோமோ, ஃபீடிங், அதுக்கு ஏத்த உணர்வைத்தான் அது வெளியிடும். பயங்கரமான செய்தியை உள்ள அனுப்பினா பயம் வெளியே வரும். சந்தோஷமான செய்தியை வந்து அனுப்புனா மகிழ்ச்சி வெளியே வரும். ஆனா பிரச்சனை என்னன்னா, ஒரு தடவை அந்த உணர்வு, கோபமோ வய பயமோ வெளியே வந்த பிறகு அதை நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது. அது அடிமனத்தோட வெளிப்பாடு. அதை அடக்க நினைக்கிறது கடல்ல வர்ற அலையை கைய வச்சு தடுக்க நினைக்கிற மாதிரி. பகுதி ஐந்து, தீர்வு, அகத்தில் எதுவும் செய்யாதிருத்தல். The solution, doing nothing internally. இப்போ நாம மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். சார், மனசு தானா வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டீங்க. கோபம், கவலை எல்லாம் தானா வருதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ நான் என்னதான் பண்றது? சும்மா இருக்க முடியுமா? பதில் என்ன தெரியுமா? ஆம், அகத்தில் மனதளவில் நீங்கள் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. இதுதான் ஸ்ரீ பகவத்தையா சொல்ற சரணாகதி அல்லது புரிதல். உங்க மனசுல ஒரு கவலை வருது, அது தானா வருது, அதை உங்களால தடுக்க முடியாது. அப்படி வந்த கவலைய, ஐயோ கவலை வந்துடுச்சே, இது போகணுமேனு எதிர்த்து போ போராடுறீங்க பாத்தீங்களா? அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. எப்போ நீங்க கவலையை எதிர்க்கிறீங்களோ அப்போ அதுக்கு நீங்க புதுசா சக்தி கொடுக்குறீங்க, அதுக்கு உயிர் கொடுக்குறீங்க. ஒரு நதி ஓடிக்கிட்டே இருக்கு. அதுல ஒரு தடவை குளிச்ச தண்ணியில மறுபடியும் குளிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த தண்ணி ஓடி போச்சு. புது தண்ணி தான் வரும். அதே மாதிரி தான் நம்ம மனசுல வர்ற உணர்வுகளும். ஒவ்வொரு வினாடியும் புதுசு புதுசா உணர்வுகள் வரும், போகும். ஒரு உணர்வோட ஆயுள் வெறும் அரை வினாடி தானானா, எனக்கு ஏன் இந்த கவலை வந்துச்சுன்னு நீங்க அதை புடிச்சு வச்சுக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த பழைய உணர்வை நீங்க புதுப்பிக்கிறீங்க, ரினியூவிங். செத்துப்போன பாம்பை குச்சியால அடிச்சு எழுப்ப பாக்குறீங்க. புதுப்பிக்கப்படாத அனுபவம் தானாகவே மறைந்துவிடும். இதுதான் தாரக மந்திரம். கோபம் வருதா? வரட்டும். எனக்கு கோபம் வருதுன்னு கவனிங்க, அவ்வளவுதான். அதை மாத்த ட்ரை பண்ணாதீங்க. பயம் வருதா? எனக்கு பயமா இருக்குன்னு ஏத்துக்கோங்க. அந்த பயத்தோட சண்டை போடாதீங்க. நீங்க சண்டை போடாம இருந்தா அந்த உணர்வு வந்த வேகத்துல தானா மறைஞ்சிடும். ஏன்னா அதுக்கு சொந்தமா நிக்கிற சக்தி கிடையாது. நீங்க கொடுக்கிற எதிர்ப்புல தான் அது வாழ்ந்துகிட்டு இருக்கு. நிழலோட சண்டை போடாதீங்க. சண்டை போட்டா நீங்க தான் சோர்ந்து போவீங்க. நிழல் போகாது. இது நிழல் தான், இது என்னை பாதிக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது தான் நிழலை ஜெயிக்கிறோம் வழி. இந்த இடத்துல சும்மா இருக்கிறதுன்னா சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. புத்தர்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, நாங்க குடும்பஸ்தங்க, எங்களால தவம் பண்ண முடியாது, எங்களுக்கு ஈஸியான வழி சொல்லுங்க. புத்தர் சொன்னாரு, உடலை அசைச்சா பலம் பெறும், மனசு அசையாம இருந்தா பலம் பெறும். அகத்தில் மனசுக்குள்ள எந்த வேலையும் செய்யாதீங்க. வந்ததை வந்தபடி ஏத்துக்கோங்க. ஆனா புறத்தில் வெளியுலகில் செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க.
பகுதி ஆறு, செயல்முறையும் முடிவுரையும், பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் அண்ட் கன்க்ளூஷன். கடைசியா இதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு சுருக்கமா சொல்றேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை. புறச்செயல், எக்ஸ்டர்னல் ஆக்ஷன். கடனை அடைக்க என்ன வழி? வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், சிக்கனமா இருக்கணும். இத முழு ஈடுபாட்டோட செய்யுங்க. அகச்செயல், இன்டர்னல் ஆக்ஷன். ஐயோ கடன் இருக்கே, மானம் போகுமேன்னு மனசு பயமுறுத்தும். இது அடிமனதின் வெளிப்பாடு. இதை உங்களால தடுக்க முடியாது. என்ன பையனும் அந்த பயத்தை எதிர்க்காதீங்க. பயம் இருக்கு, இருக்கட்டும், அது அதோட வேலையை பார்க்கட்டும், நான் என் வேலையை பார்க்கறேன் அப்படின்னு அந்த பயத்தை கண்டுக்காம விட்டுடுங்க. மனசுங்கிறது ஒரு குரங்கு மாதிரி, ஆடாதேன்னு சொன்னா அதிகமா ஆடும். அதை கண்டுக்காம விட்டா கொஞ்ச நேரத்துல தானா ஓய்ஞ்சு போய் உட்கார்ந்துடும். ஸ்ரீ பகவத் சயா சொல்றது இதுதான். அகத்தில் சீரமைக்க எதுவும் இல்லை என்று புரிந்து கொள்வதே விடுதலை. நமக்குள்ள ஏற்படுற தீய இயல்புகளை, கோபம், காமம், பயம், மாத்த முயற்சி பண்ணாதீங்க. அது தானா சரியாகும். நீங்க போராடினா அது பலமாகும். ஐம்பத்தைந்து. ஒரு ரயில்ல பயணம் செய்றீங்க. உங்க லக்கேஜ தலை மேல வச்சுக்கிட்டு உட்கார்ந்தா எவ்ளோ முட்டாள்தனமோ அதே மாதிரிதான் வாழ்க்கையோட சுமைகளை மனசுல சுமக்கிறதும். ரயில் கிட்ட, இயற்கை கிட்ட பாரத்தை கொடுத்துட்டு நீங்க ஃப்ரீயா உட்காருங்க. இந்த தொம்பது நிமிஷத்துல நாம கத்துக்கிட்ட விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். பிரச்சனைகள் வெளியில இருக்கு, அதை தீர்க்க அறிவு வேணும். துயரம் மனசுக்குள்ள இருக்கு, அதை தீர்க்க புரிதல் வேணும். அந்த புரிதல் என்னன்னா, மனசுல வர்ற எதையும் மாத்த முயற்சி பண்ணாம அதை அப்படியே அனுமதிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கிறது. இப்படி வாழ்ந்து பாருங்க. கவலைகள் வரும், போகும். ஆனா எதுவும் உங்களை ஒட்டாது. தாமரை இலை தண்ணீர் மாதிரி நீங்க வாழ்வீங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. கவலைகளற்ற வாழ்வு உங்களை வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.